அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வெள்ளிக்கிழமை மற்ற அமல்களை அதிகமாக செய்வதை விட சலவாத்தை அதிகமாக கூற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் சலவாத்தில் நமக்கு தெரிந்த எந்த சலவாத்தை வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் நபி அவர்கள் ஓத சொன்ன சலவாத் என்ன தெரியுமா? நாம் அத்தஹியாத்திற்கு பிறகு ஓதக்கூடிய சலவாத். அதாவது என்ன சலவாத் அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத் என்கிற சலவாத் தான் சலவாத்லேயே மிகச் சிறந்த சலவாத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் சலவாத்தை அதிகமாக ஓதி மறுமையில் நபிக்கு பக்கத்தில் அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதை நாமும் ஓதி மற்றவர்களுக்கும் அதிகமாக பகிர்வோம். வெள்ளிக்கிழமை இந்த சலவாத்தை நாம் அனைவரும் அதிகம் அதிகமாக ஓதி பல நன்மைகளை அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.